எனக்கும் கோபம் வரும், நானும் சாதாரண பெண்தானே என்று கூறியுள்ளார் நயன்தாரா. தமிழ் தெலுங்கு பட உலகில் நயன்தாரா நம்பர் 1 நடிகையாக இருக்கிறார். 2 காதல் தோல்விகளை சந்தித்தும் துவண்டு போகாமல் மீண்டும் புது வாழ்க்கையை நம்பிக்கையோடு துவங்கியுள்ளார். நயன்தாராவின் காதல் முதல் சிம்புவுடன் மலர்ந்ததா. இருவரும் தீவிரமாக காதலித்தனர். திருமணம் செய்து கொள்ளவும் முடிவு செய்திருந்தார்கள். ஆனால் திடீரென தகராறு மூண்டு பிரிந்தார்கள். அப்போது ஒருவர் மீது ஒருவர் பரபரப்பான குற்றச்சாட்டுகளை கூறினார்கள். சில நாட்கள் அமைதியாக இருந்த நயன்தாரா வாழ்க்கையில் பிரபுதேவா புகுந்தார். இருவரும் காதலித்தார்கள். பொது விழாக்களில் ஜோடியாக பங்கேற்றனர். நயன்தாராவை திருமணம் செய்து கொள்ள முதல் மனைவியை பிரபுதேவா விவாகரத்து செய்தார். இதுபோல் நயன்தாராவும் கிறிஸ்துவ மதத்தில் இருந்து இந்து மதத்திற்கு மாறினார். திருமணத்திற்கு பின் வெளிநாட்டில் குடியேறவும் திட்டமிருந்தது. ஆனால் கடைசி நேரத்தில் இந்த காதலும் முறிந்தது. பிரிவுக்கான காரணத்தை இருவரும் இதுவரை தெரிவிக்கவில்லை. தற்போது படங்களில் நயன்தாரா பிஸியாக நடித்து வருகிறார். டெலிவிஷன் நிகழ்ச்சி ஒன்றில் பங்கேற்க வந்த நயன்தாராவிடம் கடந்த கால காதல் மற்றும் எதிர்கால வாழ்க்கை பற்றி கேள்வி கேட்கப்பட்டது. இதற்கு நயன்தாரா பதில் கூறும்போது, நானும் சாதாரண பெண்தான், எனக்கும் ஆசைகள் இருக்கிறதா, கோபமும் வரும், மற்றவர்களைப் போல் சந்தோஷப்படவும் செய்வேன். சராசரி மனிதர்களுக்கு இருக்கும் எல்லா உணர்ச்சிகளும் எனக்கும் இருக்கிறது என்று கூறியுள்ளார் நயன்தாரா.